அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து முக்கிய வினாக்கள் அப்புறம் அதில் இருக்க சாஃப்ட்வேர் பற்றி பார்க்க போகிறோம். செல்வத்து பயனை ஈதல் நக்கீரனார். சரிங்களா? அதாவது பொதுவாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்குறதுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா பணம் தேவையில்ல, முதல்ல மனசு தான் தேவை. சரிங்களா? மனசு இருந்தால் தான் பணம் இருந்தாலும் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரனை பார்த்து சிவபெருமான் என்ன கேட்டிருப்பாருன்னா, மீனை வந்து கீர் கீர்னு அந்த மீனை வந்து நீங்கள் வந்து அந்த செதில செதுக்கும் போது கீர் கீர்னு சத்தம் வரும், கீர் கீர் கீர்னு சத்தம் வரும். அதனால தான் மீனை கீர் கீர் என்று நக்கி என்று அறுக்கும் நக்கீரனா என்னை குற்றம் சாட்டுவது அப்படின்னு கேட்ப கேட்டிருப்பார். எதில் கேட்டிருக்காரு? திருவிளையாடலில். ஆக்சுவலாக திருவிளையாடலில் வந்து அவர் வந்து நீ ஒரு மனிதன், நான் ஒரு கடவுள், நீ எப்படி என்னை என்கிட்ட குற்றம் காணலாம் அப்படின்னு கேட்க மாட்டார். மீன் விற்கிற நீ வந்து எப்படி என்னை குற்றம் சொல்லலாம் அப்படின்னு தான் கேட்டிருப்பார். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து நான் படித்த வரையிலும் திருவிளையாடலுங்கிறது வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் எழுதப்பட்டது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதை எழுதியவங்க வந்து அவங்களுடைய பார்வையால் அப்படி அதை எழுதியிருப்பாங்க. உண்மையிலே நடந்தது வேறு விஷயமா கூட இருக்கலாம், அவர் வேறு மாதிரி கூட பேசியிருக்கலாம். ஆனால் நம்ம அதை எழுதினவங்களுடைய அந்த எண்ண ஓட்டம், அந்த உணர்வு, ஜாதி உணர்வு வந்து அதை வந்து அப்படி கொண்டு வந்திருப்பாங்க, இப்படி எழுதியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒன்பது நாளி உடுப்பவை இரண்டே புறநானூறு. நானூறுனா என்ன? நாலு நூறு, நாலுக்கு பேர் அங்கே இரண்டுன்னு வந்திருக்கு. அதை வச்சு அதை வச்சுக்கோங்க. ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம். ஏன் இதில் ஒற்றுமை காப்பியம்னு சொல்கிறாங்க? இதில் சேர சோழ பாண்டியர் மூணு பேருமே வந்திருப்பாங்க அந்த கதையில். சரிங்களா? அடுத்து வந்து மக்களை பற்றிய ஒரு கதை. சரிங்களா? மக்களையும் மண்ணையும் சேர்த்து சொல்கிற கதை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு காரணத்தால் இது வந்து ஒற்றுமை காப்பியம். அதுக்கப்புறம் புறநானூறு சில பாடல்கள் வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து வந்து ஜி போப். சரிங்களா? புறம், புறம்னா என்ன? வெளியில். சரிங்களா? சியு போ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் பார்த்து சியு போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் வந்து வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போங்க, அடுத்து போகிறப்ப பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலா மடல் வந்து ஜெயங்கொண்டார். உலா வந்து எப்போ போவாங்கன்னா பொதுவாக வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் உறுதியாக உலா போவாங்க இல்லையா? யாராக இருந்தாலும் பெரிய அந்த கிரிக்கெட் அணி ஜெயிச்சுட்டு வருது, ஜெயிச்சுட்டு வந்தால் என்ன இந்தியா முழுக்க அந்த குறைந்தபட்சம் அந்த ஏர்போர்ட்லேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் அது பெரிய உலாவாக போவாங்க, வெற்றி உலா. அப்போ ஜெயம்னா வெற்றி, வெற்றி அடைந்தவர் உலா போவார். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. காவடி சிந்து தந்தை வந்து அண்ணாமலை. சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது என்னென்னா திராவிட நாகரிகம். திராவிட திமுக அண்ணா, அண்ணா வந்து திமுக தொடங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மணிமேகலை கதைகள் முப்பது. செங்கீரை பிள்ளைப்பருவின் எத்தனையாவது பருவம்னா இரண்டாம் பருவம். இதெல்லாம் கேட்ட கேள்விகள், அவ்வளோதான். பிரபந்தம்ங்கிற வட சொல்லின் பெயர் நன்கு கட்டப்பட்டது. அறிவு உண்டாகிய என வாழ்த்தியவர் அறவண அடிகள். அறவண அடிகள். அறிவு அற அப்படின்னா ரைமிங்காக வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சூளைங்கிற என்ன நோய்னா வயிற்று நோய். அதுக்கப்புறம் திராவிடம் வேதம்னா என்னென்னா தி நாலாயிர திவ்ய பிரபந்தம். சரிங்களா? அடுத்தது வந்து தேம்பாவணியில் வந்து முப்பத்தாறு படலம் இருக்கும். சுருதி முதல் யாரை குறிக்கும்னா இயேசுவை குறிக்கும். அடுத்து இந்தியாவின் முதல் சத்தியாகிரக வரிசை. இதை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம் ஷார்ட்கட்டோட. நன்றி, வணக்கம்.